பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த என் அன்னை தமிழ். ஐநா சபையிலே அந்நிய தேச தலைவன் ஒருவனால் பேசப்பட்ட ஒரே மொழி, உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி மட்டும்தான். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த என் அன்னை தமிழை வணங்கி இந்திய நாடாளுமன்றத்திலே ஒரு குரல் ஒலிக்கிறது. என்னவென்று சொன்னால், எங்களுக்கு திராவிட நாட்டை பிரித்து தாருங்கள், நாங்கள் தனியாக திராவிட நாடு அடைந்து சென்று விடுகிறோம் என்று ஒரு பிரிவினைவாதத்தை பேசிக் கொண்டிருக்கிறார் இந்திய நாடாளுமன்றத்திலே. எல்லோரும் அமைதியாக இருக்கிறார்கள், ஜவஹர்லால் நேரு உள்பட. என்னங்க, ஒரு மனிதர் வந்து இந்திய தேசத்தை பிரித்து கொடுங்கள், நாங்கள் தனியாக செல்கிறோம் என்ற போதும் பிரதமர் உள்பட அமைதியாக இருக்கிறீர்களே என்ற போது ஜவஹர்லால் நேருவே சுதாரிச்சு கொண்டு எந்திரிச்சாரு. ஆனா ஆமா, அவர் பேசியது பிரிவினை தான், ஆனால் அவர் பேசிய அழகான ஆங்கிலத்தை மயங்கி விட்டேன் என்று சொன்னார் பாருங்க. அவர் யார் என்றால் அவர்தான் தென்னகத்து பெர்னாட்ஷா அறிஞர் அண்ணா. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த நாடாளுமன்றவாதி அண்ணா அவர்கள். அதன் பிறகு கோவி செழியன் மிகச்சிறந்த நாடாளுமன்றவாதி. அதன் பிறகு அதே தமிழ் ஆற்றலோடு அதே பெயரோடு ஏறக்குறைய அவர் கோவி செழியன், இவர் கோவி செழியன். ஐயா அவர்களை வணங்கி மகிழ்கிறேன். அன்பு நண்பர்களே, எல்லோருக்கும் எல்லா பேர் அமையறதில்லை. சில பேருக்கு ஆரோக்கிய சாமின்னு இருக்கும், ஆனா பாக்குறதுக்கு என்னை மாதிரியா இருப்பான். சில பேர் அப்படி வணங்கா முடின்னு இருக்கும், ஆனா அவருக்கு முடியே இருக்காது. ஆனால் ஒரு மனிதனுக்கு பெயருக்கேற்ற பெயர் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது எங்கள் அண்ணன் தமிழரசு அவர்களுக்கு தான். அவர் தமிழ் ஆர்வத்துக்கு தகுந்த மாதிரியே பேரு தமிழரசு. ஐயா தமிழரசு அவர்களை வணங்கி மகிழ்கிறேன். இந்த மன்றத்திலே ஒருவரை பற்றி நான் சொல்லியே ஆக வேண்டும். ஒரு மனிதரை ஒவ்வொரு நாளும் அவருடைய அலுவலகத்திலே நூற்றுக்கணக்கான நபர்கள் சந்திக்க காத்திருப்பார்கள். பல பேர், பல பொறியாளர்கள், பல ஜாம்பவான்கள், ஒரு வணிக வளாகம் கட்டக்கூடிய செல்வந்தர்கள் எல்லோரும் காத்திருப்பார்கள். எத்தனை பேர் காத்திருந்தாலும் தமிழுக்காக யார் வருகிறோமோ அவர்களை முதலில் சந்திக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர் செயற்பொறியாளர் பழனிசாமி ஐயா அவர்கள். எத்தனை பேர் காத்திருந்தாலும் சரி, தமிழ் என்றவுடன் முதலில் தமிழுக்காக தான் அவர் நேரம் அளிப்பார். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர். அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் பிறந்ததே ஒரு வரலாறு. பாரதி மறைந்த தினத்தில் இவர் பிறந்த தினம். அதுதான் தமிழை காப்பாற்ற தன்னால் என்ற பணிகளை செய்து கொண்டிருக்கிறாரோ என்று நான் அவ்வப்போது நினைப்பது உண்டு. களஞ்சியம் என்ற ஒரு அமைப்பு. நண்பர்களே, உலகத்திலே எத்தனையோ இந்திய தேச தலைவர்கள் பிறந்தாலும் ஒரே ஒரு தலைவனுக்கு மட்டும்தான் அந்நிய தேசத்தில் ஒரு தினம் கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால் அது தமிழகத்திலே பிறந்த கடைக்கோடியில் பிறந்த அப்துல் கலாம் என்ற பச்சை தமிழனுக்கு மட்டும்தான் அந்த பெருமை. சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய அறிவியல் தினம் எப்படி கொண்டாடப்படுகிறது தெரியுங்களா? சுவிட்சர்லாந்து நாட்டுடைய அறிவியல் தினம் என்றைக்கு அந்த மண்ணிலே அப்துல் கலாம் காலை பதித்தாரோ வைத்தாரோ அந்த தினம் தான் அந்த தேசத்தில் அறிவியல் தினம். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் சான்றோர் பெருமக்கள் தமிழன் என்று சொல்லலா தலை நிமிர்ந்து நில்லலா என்ற காலம் தொட்டு இன்றைக்கு அந்த தமிழ் விழா, அந்த உலக தமிழர் விழா சேலத்தில் நடப்பது ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், திரையுலகத்தின் தாய் வீடு, முதல் மலையாள படம் தயாரிக்கப்பட்ட மண் சேலம் மண். இந்தியாவில் முதல் ஆங்கில படம் தயாரிக்கப்பட்ட மண்ணும் சேலம் மண்ணு தான். 4 முதல்வர்களை தந்த மண்ணும் சேலம் மண்ணு தான். அதை கடந்து இந்தியாவிலேயே வருவாய் மாவட்டமாக, நான் சொல்வது இந்தியாவிலேயே பிரிக்கப்பட்ட முதல் மாவட்டம் சேலம் மாவட்டம். இந்தியாவில் முதல் வரி வசூல் எங்கே தெரியுமா நடந்தது? பிரிட்டிஷ் காலத்துல முதல் வரி வசூல் சேலம் மாவட்டத்திலே ஓமலூர் தாலுகா தான் முதல் வரி வசூல் செய்யப்பட்ட தாலுகா. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மண்ணிலே பல சான்றோர் பெருமக்கள் கூடியிருக்கின்ற இந்த சபையிலே ஒரு சில நிமிடங்கள் நான் வாழ்த்தி பேச கடமைப்பட்டுள்ளேன். அன்பு நண்பர்களே, முதலில் நிலவில் தண்ணி இருக்கிறதா என்று 32 முறை அமெரிக்கா உலகின் வல்லரசு முயன்று பார்த்து தோல்வி கண்ட ஒரு விஷயத்தை 33வது முறையாக ஒரு சந்திராயன் என்ற ஆய்வு களத்தை அனுப்பி நிலவிலே தண்ணீர் உள்ளது என்று நிரூபித்தவன் பச்சை தமிழன் மயில்சாமி அண்ணாதுரை. அந்த பெருமை நம் தமிழ்நாட்டுக்கு உண்டு. அதை கடந்து அந்த நிலவிலே ஒரு அங்க போய் கால் வைக்கும் போது அந்த நிலவு மாதிரி மண் தேவைப்படும். அதையெல்லாம் நாசா விண்கலத்திலே விலை கொடுத்து ஒவ்வொரு தேசமும் வாங்குவார்கள். ஆனால் இந்திய தேசம் மட்டும்தான் அதை விலைக்கு வாங்காமல் தன்னுடைய தேசத்திலேயே ஆய்வு செய்தது. அந்த மண் இருக்கும் இடம் தமிழ்நாடு. அதுவும் தமிழ்நாட்டிலே நாம் பக்கத்து மாவட்டத்திலே நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த அந்த மண்ணில் தான் ஆய்வு செய்தார்கள். இதை கண்டுபிடித்த விஞ்ஞானி யார் தெரியுங்களா? இதை கண்டறிந்த விஞ்ஞானியும் ஒரு தமிழன், சேலம் மாவட்டத்தை சார்ந்த ஓமலூர் தாலுகாவிலே இருக்கிற பெரியார் பல்கலைக்கழகத்து அன்பழகன் என்ற பேராசிரியர். தமிழன் வெல்லாத தேசம் எங்கும் கிடையாது. இமெயில் இன்றைக்கு காலம் கைகளிலே சுருங்கி விட்டது. காலம் கைகளிலே சுருங்கி விட்டது. இமெயில் என்ற ஒரு சாதனம், இமெயில் என்ற முறையை, கடித முறையை கண்டுபிடித்தவன் சிவா ஐயந்துரை என்கின்ற ஒரு பச்சை தமிழன். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், ஐயா பழனிசாமி அவர்கள் அறிவு விதை, இதை சான்றோர் பெருமக்கள் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். நாளைய விதை அறிவு விதை. அரசு அதிகாரிகளை போல ஒரு குளிர் சாதன அறையிலே இருந்து கோப்புகளில் கையெழுத்திடுகின்ற பணியை மட்டும் ஐயா செய்யவில்லை.
அறிவு விதை என்று நாளைய சமுதாயத்தை உருவாக்குகின்ற ஒரு அற்புதமான பணியை செய்து அவருடைய களஞ்சியம் அமைப்பிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த களஞ்சியம் அமைப்பு நடத்துகின்ற இந்த விழாவில் அறிஞர் பெருமக்கள் எல்லாம் பங்கெடுப்பது நீங்கள் எல்லோரும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் வாழ்வின் ஒரு சரித்திரமிகு நாள். நண்பர்களே, அடுத்ததாக ஒன்றை மட்டும் சொல்லி காலத்தின் அருமை கருதி இதை எங்களை மாதிரி பேச்சாளர்களுக்கெல்லாம் என்ன ஒரு பிரச்சனைனா மைக்கோஃபியாங்கிற ஒரு டிசீஸ் பேசிக்கிட்டே இருப்பான்.
செந்தமிழ் செல்வி தமிழ் பண்பாட்டு கலைக்களஞ்சியம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி சால்வை அணிவிப்பார் மாண்புமிகு தமிழக சட்டமன்ற தலைவர் அண்ணன் அவர்கள். காலம் கருதி தயவு செய்து என்கிட்ட ஒரு